ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாடி முறைப்படி யாருக்கெல்லாம் வேலை போகும், அதாவது வேலை இழக்கும் அபாயம் யாருக்கெல்லாம் ஏற்படும், அதே மாதிரி தொழிலில் வந்து முடக்கம் ஏற்படக்கூடிய அபாயம், தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜனனகால சனீஸ்வரன் மற்றும் கேது மேலே கோச்சார சனீஸ்வரன் மற்றும் கேது தொடர்பு பெறும் காலம். இந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் கொடுமையான ஒரு காலம்ங்க. நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை போயிடும், திடீர்னு வந்து வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். இல்லை அப்படின்னா இவங்களே வந்து ஏதோ ஒரு க்ஷணத்துல ஒரு முடிவெடுத்து எனக்கு இந்த வேலை வேண்டாம் போயா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே மாதிரி தொழில் தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா போயிட்டு இருந்த தொழில் திடீர்னு வந்து ஒரு சரிவை பார்க்கும். அந்த சரிவுன்றது அப்படியே போய் ஒரு தொழில் முடக்கத்தை கொடுத்துரும். அவங்களால அடுத்தது வந்து தொழில் செய்ய முடியல, நான் வந்து அப்படியே சும்மா தான் உக்காந்துட்டு இருக்கேன், சும்மா அந்த கம்பெனிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். இவங்க தொடர்ந்து அந்த தொழிலை நடத்தும் பொழுது இவங்களுடைய கை காசை போட்டு சம்பளத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு அந்த கை காசுல அப்படின்றதுனால தன்னுடைய கை இருப்பு குறைவது. அதனால இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை ஏற்படும், பொருளாதாரத்துல மிகப்பெரிய தேக்க நிலை உருவாகும். மொத்தத்துக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியை லாக் அவுட் பண்ணிட்டு வீட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சனீஸ்வரன் மற்றும் கேது வந்து கோச்சார சனீஸ்வரன் கேதுவோட தொடர்பு பெறும் பொழுது இது உறுதியாக நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பாத யாத்திரையாக பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கோ இல்லை விநாயகர் கோவிலுக்கோ இல்லை நரசிம்மர் கோவிலுக்கோ நீங்க போயிட்டு வரதுனால உங்களுக்கு இதுலேருந்து பாதிப்புகள் கொஞ்சம் குறையுங்க, கொஞ்சம்தான் குறையும். ஆனா மூலதனம் இல்லாத தொழில் ஏதாவது நீங்க செய்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில்ல உங்களுக்கு முடக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கும் டவுன் அப்படின்றது வரவே வராது. இந்த காலகட்டத்தில் அப்போ நாங்கள் என்னதாங்க செய்யலாம் அப்படின்னா ஒன்றே ஒன்று பண்ணலாங்க, கோவில் கோவிலாக போயிட்டு வரலாம். இதுதான் நீங்கள் செய்ய முடியும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் ஒன்றும் சேர்ந்து இருக்குங்க. இப்போ வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை கிடைக்கும். தொழில் அமைக்கலாமா அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு புதுசாக ஒரு தொழில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருக்கிற வேலை போகும், இருக்கிற தொழிலில் பிரச்சனை வருங்க, இது தனி. ஆனால் நான் தொழிலும் பண்ணலை, வேலைக்கும் போகலை, வீட்டில் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களுக்கு இது அப்படியே தலைகீழ் மாற்றமாக ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் கடவுள் வழிபாடு பண்ணுறது மட்டும்தான். இது வந்து ஒரு பொது பலன் தாங்க.
உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டி இதற்கான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு நீங்கள் இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.